Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஒரு முக்கிய செய்தி, டெல்லியில் பிரதமர் மோடியுடன் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவின் சந்திப்பு தற்போது நடைபெறுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். முழு விவரங்கள்.
நவீனா, இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா இந்தியாவிற்கு வருகை தந்திருக்கிறார். நேற்றைய தினம் அவர் தான் படித்த கல்லூரி சென்று அங்கு நடந்த நிகழ்ச்சியிலே விழாவிலே பங்கேற்று முன்னாள் மாணவர்களோடு சந்தித்து உரையாடினார். தன்னுடைய பழைய நினைவுகளை எல்லாம் அங்கு பகிர்ந்து கொண்டார். இந்த சூழல்ல பிரதமர் நரேந்திர மோடியை தற்பொழுது சந்தித்து பேசியிருக்கிறார். இரண்டு நாட்டு மீனவர்கள் நலன் சார்ந்தும் பெண்கள் உடைய மேம்பாடு, கல்வி உள்ளிட்டவை குறித்தெல்லாம் இந்த சந்திப்புல பேசியிருக்காங்க அப்படின்னு பிரதமர் தன்னுடைய எக்ஸலத்துல வெளியிட்டிருக்கார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இலங்கையிடம் கொடுத்த இந்திய அரசு இலங்கையிடம் கொடுத்த கச்சத்தீவை மீட்க வேண்டும். ஏனென்றால் கச்சத்தீவு எல்லை பகுதியை தாண்டி இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க செல்கின்ற பொழுது இலங்கையினுடைய கடற்படையினால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதே போல கடற்கொள்ளைகளாலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் பாதிக்கப்படுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டு மீனவர்களுடைய நலன் சார்ந்தும் இதுல பேசப்பட்டது. இலங்கையில் இருக்கிற மீனவர்களும் தங்களுக்கு மீன் வளம் பாதிக்கப்படுகிறது, தங்கள் பகுதியில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி மீன் பிடிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இது குறித்து இருதரப்பும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று தொடர்ந்து மீனவர்கள் இரண்டு நாடுகளுடைய மீனவர் சங்கங்கள்லாம் பேசிட்டு இருக்க சூழல்ல இலங்கையினுடைய பிரதமர் இந்தியாவிற்கு வருகை தந்து நம்முடைய பிரதமரை சந்தித்து பேசியிருக்கிறார். அதிலே மீனவர்கள் நலன் சார்ந்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் கல்வி, மகளிர் முன்னேற்றம், இரு நாட்டினுடைய வளர்ச்சி உள்ளிட்டவை குறித்தெல்லாம் பேசியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.